திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் ஞான குழந்தையாம் சம்பந்தரின் தேவார பதிகம் பெற்ற பரிதிநியமம். சூரியன் வழிபட்டு பேறு பெற்ற ஏழு தலங்களுள் இதுவும் ஒன்று. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பேருந்து சாலையில் இருக்கும் உழவூரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பரிதிநியமம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய ராசகோபுரம் ஐந்து நிலைகளுடன் காணப்படுகிறது. தற்பொழுது பரிதிநியமம் மக்களால் பருத்தியப்பர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ராசகோபுரத்திற்கு எதிரே கோயிலின் தலமரமான அரச மரம் அமைந்துள்ளது. ராசகோபுரத்தை கடந்ததும் கொடிமரம், பலிபீடம், அதற்கடுத்து நந்தியம்பெருமானின் மண்டபம் அமைந்துள்ளது. கோயிலின் முன் மண்டபம். இது முதலாம் திருச்சுற்று. மூன்று நிலைகளை கொண்ட சிறிய கோபுரத்தின் வழியே உள்ளே சென்றால் கருவறை மண்டபமும் அதை ஒட்டி அமைந்துள்ள திருச்சுற்றையும் காணலாம். யானையின் தோலை போர்த்தியபடி காட்சி தரும் கஜசம்ஹார மூர்த்தி வடிவம். இது கருவறையை ஒட்டி அமைந்திருக்கும் இரண்டாம் திருச்சுற்று. மகேந்திர மலையில் நால்வர்க்கு அறம் உரைத்த நிலையில் காட்சி தரும் தென்முகக் கடவுளாம் ஞானக் கடவுள்.
கருவறையின் பின்புற கோட்டத்தில் திருமாலும் அவருக்கு எதிரே வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமானும் காட்சி தருகிறார்கள். கஜலட்சுமி சன்னதி. கருவறை விமானத்தின் பின்புற தோற்றம். கருவறையின் வடக்குப்புற தேவக்கோட்டத்தில் காட்சி தரும் துர்க்கை அம்மன். மூன்று சண்டேசர்கள் ஒரே சன்னதியில் அமைந்து அருள் புரியும் அற்புதத்தை இத்தலத்தில் காணலாம். இத்தலத்தில் இறைவனுக்கு இடதுபுறம் தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி அருள் புரியும் உலகாளும் அன்னை மங்களநாயகி என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறாள். பருதி என்றால் கதிரவன், சூரியன் என்று பொருள். நியமம் என்பது கோயிலாகும். பரிதி நியமம் என்றால் சூரிய கோயில் அல்லது சூரியன் வழிபட்ட கோயில் என பொருள் கொள்ளலாம். ஒரு காலத்தில் இது சூரிய கோயிலாக இருந்து பின்பு சிவாலயமாக மாறியிருக்கலாம் என்றொரு பேச்சு வழக்கும் உண்டு. எங்கும் காண கிடைக்கா அதிசயமாக சூரியன் கருவறைக்கு எதிரே இறைவனை வணங்கியபடி காட்சி தருகிறார். ஒவ்வொரு வருடமும் பங்குனி திங்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது நாட்களில் கதிரவன் தன் பொன் கிரணங்களால் இறைவனை வழிபாடு செய்கிறார். கருவறையில் வீற்றிருக்கும் இறைவன் தமிழில் பரிதியப்பர் என்றும் வடமொழியில் பாஸ்கரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்திற்கு எழுந்தருளிய ஞானசம்பந்தர் பாடிய தேவாரப்பதிகம் மூன்றாம் திருமுறையில் நூத்தி நான்காவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். விண் கொண்ட தூமதி சூடி நீடு விரிபுன் சடைத்தாள பெண் கொண்ட மார்பில் வெந்நீரு பூசிப் பேனார் பழிதேர்ந்து கண் கொண்ட சாயலோடேர் கவர்ந்த கள்வர்க்கிடம் போலும் பண் கொண்ட வண்டினம் பாடியாடும் பரிதி நியமமே.
ராமலிங்க அடிகளார் கோதகன்ற நீட்டும் கருதி நியமத்தோர்க்கு இன்னருளை நீட்டும் பரிதி நியமத்தோய் என்று பரிதி நியமம் திருத்தலத்தை தனது திரு அருட்பாவில் குறிப்பிட்டிருக்கிறார். பரிதி நியமத்தில் எழுந்தருளியுள்ள மங்களாம்பிகை உடனாய பருதியப்பர் உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் வழங்கட்டும்.